அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், ஜோதி ரத்னா, ஜோதிட கலாநிதி. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். இன்றைய பதிவு நான் என்ன சொல்ல போகிறேன்னா, சுபகாரியங்கள் செய்யறதுக்காக நீங்கள் ஜோதிடர்கிட்ட தான் போய் நல்ல நாள் குறித்து தான் சுபகாரியம் செய்வீங்க. அதுதான் வழக்கம். அதை நீங்கள் வீட்டிலிருந்தே நான் சொல்லும் கருத்துக்களை கொண்டீங்கன்னா நீங்கள் ஜோதிடரை போய் பார்க்க தேவையில்ல. அந்த நட்சத்திரம் இருந்தால் நீங்களே உங்கள் வீட்டிலிருந்து உங்களுடைய சுபகாரியங்களை நீங்களே செய்துக்கலாம். அதுக்காக ஜோதிடரை போய் பார்க்க அவசியம் இல்லை. கருத்தில் கொள்ளுங்கள். அந்த நட்சத்திரங்கள் அடிப்படையில் திருமணம் செய்யலாம், சீமந்தம் செய்யலாம், காது குத்தலாம், குழந்தைக்கு முத முதல்ல அன்னம் ஊட்டலாம், குழந்தைக்கு கல்வி கற்றுத்தரலாம், சாந்தி முகூர்த்தம் வைக்கலாம், குழந்தைக்கு முடி காணிக்கை செய்யலாம். அனைத்து சுபகாரங்களும் செய்யறதுக்கு உகந்த நட்சத்திரங்கள் இருக்குது. இப்போ மொத்தம் 27 நட்சத்திரம் இருக்குது. அதில் 10 நட்சத்திரங்கள் நம்பல் சுபகாரியம் செய்யறதுக்கு சிறந்தது. அதை கருத்தில் கொண்டு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து அதன் அடிப்படையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ நான் அந்த நட்சத்திரம் சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்கள். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா, முதல் நட்சத்திரம் அஸ்வினி, ரெண்டாவது நட்சத்திரம் ரோகிணி, மூணாவது நட்சத்திரம் திருவோணம், நாலாவது நட்சத்திரம் பூசம், அஞ்சாவது நட்சத்திரம் மகம், 6 உத்திராடம், 7 சுவாதி, 8 மூலம், 9வது உத்திராதி, 10வது சதயம். இந்த 10 நட்சத்திரங்களும் நீங்கள் எந்த சுபகாரியம் வேணாலும் செய்யலாம். கருத்தில் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் எந்த சுபகாரியம் செய்தாலும் நீங்கள் இந்த அதை வீட்டில் மாற்றிருப்பீங்க கேலண்டரு, அதில் பார்த்தாவே அவங்க போட்டிருப்பாங்க இன்றைக்கி எது மட்டும் எந்த நட்சத்திரம் இருக்குதுன்னு. அதை கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த நட்சத்திரம் வந்துச்சுன்னா நீங்களே முடிவெடுத்து நீங்களே பண்ணிக்கலாம். இது அடிப்படையில் ஜோதிடர்கிட்ட போனாலும் இந்த அடிப்படையில் இந்த நட்சத்திரத்தை வச்சு தான் அவங்க நாள் குறித்து கொடுப்பாங்க. அந்த அடிப்படையில் நீங்களே சுப முகூர்த்த நாளாக இருந்துச்சுன்னா அந்த நாளில் இந்த நட்சத்திரம் வந்துச்சுன்னா நீங்களே உங்களுடைய சுப முகூர்த்தங்களை நீங்களே செய்துக்கலாம். இந்த திருமணம் ஒண்டி அது எப்படின்னா ஜோதிடர்கிட்டயோ இல்லை ஐயர்கிட்டயோ போய் தான் அதை வந்து நம்ம தீர்மானிக்கணும். அதுக்கும் இதில் செய்யலாம். ஆனால் அதில் வந்து ஜாதகத்து அடிப்படையில் விதிவிலக்குகள் இருக்குது.
விதக்கு, அதாவது அவங்க இருவருடைய பொருத்தத்தை பொறுத்து அந்த நாள் அமையும். அதில் கருத்தில் கொண்டு அதை ஒண்டி நம்ம வீட்டில், ஏன்னா வீட்டில் வந்து செய்யறது திருமணம் நம்ம செய்ய மாட்டோம், அதே சத்திரத்தை தான் செய்வோம். அதுக்கு ஜோதிடரை நாடி தான் ஆகணும். மீதி நீங்கள் எந்த சுபகாரியம், ஆனால் திருமணமும் இந்த நட்சத்திரத்தில் தான் நடக்கும். கருத்தில் கொள்ளுங்க, திருமணமும் இந்த நட்சத்திரத்தில் தான் நடக்கும். அதுக்கு வந்து நிறைய விதி விலக்குகள்லாம் இருக்கிறதுனால அதன் கருத்தில் அது அமையும். மீதி எந்த சுபகாரியங்கள் நடந்தாலும் இந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான் நடக்கும். நீங்கள் ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஜோதிடரை பார்க்க தேவையில்ல, நீங்களே வீட்டில் இந்த நட்சத்திரத்தை வச்சு பயன்படலாம். திருப்பி சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. அஸ்வினி, ரோகிணி, திருவோணம், பூசம், மகம், உத்திராடம், சுவாதி, மூலம், உத்திராதி, சதயம், இந்த 10 நட்சத்திரங்களும் சுப நட்சத்திரங்கள். இது அனைத்து வித சுபகாரியங்களுக்கும் சிறந்தது, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் இந்த நட்சத்திரம் வந்து இப்போ ஒருவருக்கு ஒரு ஒரு நட்சத்திரம் இருக்கும். அந்த நட்சத்திரத்தில் நம்ம எந்தெந்த காரியம் செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு அதுக்கும் ஒரு விதிவிலக்கு இருக்குது. அதை கருத்தில், ஏன்னா அதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. அவங்க வந்து அவங்களுடைய நட்சத்திரமாக இருக்கும். இப்போ ஒருத்தர் வந்து அஸ்வினி நட்சத்திரம் பிறந்திருக்கான்னு வச்சுங்க, அந்த நாளில் போய் அவர் போய் முடி காணிக்க கொடுப்பார். அது தவறு. அது போல் கொடுக்கக்கூடாது. சாஸ்திரத்தின் அடிப்படையில் எந்தெந்த விஷயங்களை செய்யணுமோ அந்தந்த விஷயங்களை செய்யணும். முடி காணிக்கை என்பது ஒரு வேண்டுதலுக்காக நம்ம கொடுக்க வேண்டியது. அதை நம்ம ஜென்ம நட்சத்திரத்தில் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது எதை நினச்சி வேண்டி கொடுக்குறீங்களோ அதில் விளைவுகள் வரும், கருத்தில் கொள்ளுங்க. அதனால் இப்போ எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது, என்னுடைய கருத்துக்கும் என் முன்னோர்களுடைய கருத்துக்கும் நான் குறிப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் சொல்கிறேன். அந்த பயன்பாட்டை பற்றி அதை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் வாழ்வில் நல்லது கெட்டதுக்கு பயன்படுத்திங்க. எந்த விஷயம் நல்லது செய்யலாம், எந்த விஷயம் கெட்டது செய்யக்கூடாதுன்னு கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ நான் சொல்கிறேன். இப்போ ஜென்ம நட்சத்திரத்தில் செய்யக்கூடியவை: புதிதாக கல்விக்கு, அதாவது குழந்தைய கல்வி பள்ளிக்கூடத்தில் சேர்க்கலாம், உயர் பதவி ஏற்கலாம், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கலாம், வீடு கட்ட ஆரம்பிக்கலாம், அதாவது ஒரு இடம் வாங்கி பத்திர பதிவு செய்யலாம், யாகங்கள் செய்யலாம், அன்னதானம் செய்யலாம், உபநயம் செய்யலாம், கிரகப்பிரவேசம் செய்யலாம். இதெல்லாம் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் செய்தீங்களா மிகவும் சிறப்பு. நீங்கள் செய்யும் ஒரு ஒரு செயலும் உங்களுக்கு மன திருப்தியோடு அமையும். அதே போல் உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக அமையும். இதெல்லாம் இப்போலாம் யாரும் பார்க்கறதில்ல. அவங்க மாட்டுக்கு அவங்க நட்சத்திரம் இருக்குதா இல்லை எது இருக்குதுன்னு தெரியாமல் செய்துறாங்க. ஆனால் இது கருத்தில் கொண்டு செய்தீங்கன்னா, இப்போ ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணீங்க, இந்த உங்கள் நட்சத்திரத்தில் பண்ணுறீங்கன்னா அந்த வீடு உங்களை காப்பாற்றும், மிகவும் சிறப்பாகவும் வசதியாகவும் உங்களை வாழ வைக்கும். மன மகிழ்ச்சியோடு இல்லத்தில் வாழலாம். அதை கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு தெரியாது, இப்போ தெரிஞ்சுங்க. அந்த விஷயத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்க. நான் எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ நம்ம வாழறதே வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக வாழணும், மன உளைச்சல் இல்லாமல் வாழணும், கணவன் மனைவிடையே ஒற்றுமையோடு வாழணும், பிள்ளைகளிடத்தில் ஒற்றுமையாக வாழணும், பிள்ளைகள் மிகவும் சிறப்பாக படித்து அதை நல்ல கல்வி கற்று உயர்ந்த நிலைக்கு போகணும். ஏன்னா ஒரு மனிதனாக பிறந்தால் வாழறது இவ்வளோதான். பணம் ஒண்டி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கருத்தில் கொள்ளுங்க. என்னதான் பணம் வச்சிருந்தாலும் 3 வேளை உணவு தான், ஒரு இரவு தான் தூக்கம். எத்தனை கோடி வச்சிருந்தாலும் சரி, அவன் 1000 கோடின்னு 5000 கோடி வச்சிருந்தாலும் 3 வேளை உணவும் இரவு தூக்கம், இது ஒண்டி தான் கருத்தில் கொள்ளுங்க. இது நிறைய பேருக்கு தெரியாமல் வாழ்க்கையில் இன்பத்தை தொலைச்சிட்டு பணம் பணம்னு பிள்ளைகளையும் மனைவியை விட்டுட்டு வெளிநாடெல்லாம் ஓடி சம்பாதிக்கிறாங்க. சம்பாதிக்கிறது எதுக்கு? மகிழ்ச்சியாக வாழறதுக்கு. வாழ்க்கையே மகிழ்ச்சி தொலைச்சிட்டா அதுக்கப்புறம் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? எவ்வளோதான் பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? பணம் என்னுடைய கருத்து, வாழறதுக்கு தான் பணம் தேவையே தவிர பணமே வாழ்க்கையில் கருத்தில் கொள்ளணும். இந்த பதிவை பார்க்குறவங்க எந்த அளவுக்கு நீங்கள் அதாவது மனைவி கிட்டேயும் பிள்ளைங்கக்கிட்டேயும் அன்பாகவும் பாசமாகவும் இருந்து, இல்லை ஒரு பெண்மணியாக இருந்தால் கணவனுக்கிட்டேயும் பிள்ளைங்கக்கிட்டேயும் அன்பை பரிமாறிக்கிறது வாழ்க்கையில் சிறப்பு. கருத்தில் கொள்ளுங்க. இருவரும் வாழறதுக்காக தான் திருமணம் செய்து வைக்கிறாங்க. கருத்து வேறுபாடில் பிரியறதுல பிரயோஜனமே இல்லை. வாழ்க்கைன்றது அனுபவித்து வாழறதுக்கு தான். அதன் அடிப்படையில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக் கொள்ளுங்கள். இப்போ நான் சொல்கிறேன், நம்ம ஜென்ம நட்சத்திரத்தில் செய்யக்கூடாதவை. ஒரு நோய்க்கு முதல் முதல்ல மருந்து சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த தம்பதியர்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடாது. திருமண ஆன பெண்ணுக்கு சீமந்தம் செய்யக்கூடாது. அவங்க நட்சத்திரத்தில் சீமந்தம் செய்யக்கூடாது. அதே போல் திருமண ஆனவங்களுக்கு சாந்தி முகூர்த்தம் வைக்கக்கூடாது. காது குத்தக்கூடாது. முடி காணிக்கை செய்யக்கூடாது. இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட். இன்னும் எவ்வளோ இருக்குது, அது நம்மளுக்கெல்லாம் தேவையில்லை. இந்த ஒண்டி கருத்தில் வச்சுங்க. இதை தவிர்த்துட்டீங்கனாவே நீங்கள் சிறப்பாக வாழலாம். கருத்தில் கொள்ளுங்க. திருப்பி சொல்கிறேன், நோயாளி முதல் முதலாக மருந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. திருமணம் செய்து வைக்கக்கூடாது. திருமணம் ஆன பெண்ணுக்கு சீமந்தம் செய்யக்கூடாது. சாந்தி முகூர்த்தம் செய்யக்கூடாது. காது குத்தக்கூடாது. முடி காணிக்கை கொடுக்கக்கூடாது. இதெல்லாம் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தில் நீங்கள் செய்யக்கூடாதவை. கருத்தில் கொண்டு பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு பயனுள்ள அதாவது பயனாக இருக்குன்னா இந்த நான் கருத்து சொல்கிறேன். எந்த அளவுக்கு பயன்படுத்திங்களோ பயன்படுத்திங்க. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிக்குதுன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.